ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டில் நம்ம வீட்டில் எலியோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சிங்க்குக்கு உண்டான பைப் இருக்கு இல்லையா, அதை வந்து எலி வந்து கடித்து சாப்பிட்டுட்டே இருக்குது. ஆக்சுவலி இது புதுசாக வந்து பைப் மாற்றி ஒரு ஃபோர் டேஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா நிறையவே வந்து கடித்து சாப்பிட்டு எடுத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் தான் இருக்குது மீதி. நான் வந்து இதுக்காக வந்து கொஞ்சம் வாட்டர் பாட்டில்லாம் அட்டாச் பண்ணி வச்சு பார்த்தேன். ஏன்னா வந்து அது அந்த லென்த்து கம்மியானதால் வாட்டர் பாட்டிலாம் அட்டாச் பண்ணி வச்சு பார்த்தேன். அந்த வாட்டர் பாட்டிலையுமே ஃபுல்லாகவே வந்து கடித்து சாப்பிட்டுட்டே இருக்குது. கடைசியாக எனக்கு வேறு வழி இல்லாமல் அந்த வாட்டர் பாட்டிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டியாக அந்த ஸ்டாப்லர் பின் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து போட்டு வச்சுருக்கேன். இது போட்டு வச்சு பார்க்கலாம் எலி வந்து கடிக்காமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வச்சுட்டு இப்போ நம்மக்கிட்ட மீதி இருக்கு இல்லையா, அந்த பைப்லையுமே வந்து கொஞ்சம் வந்து இந்த ஸ்டாப்லர் பின் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கடிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புதுசாக வந்து பைப் வாங்கி அதில் வந்து போட்டு நம்ம டேரெக்டாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன். எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு தெரியல, ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த பைப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து மேலே வந்து போடும்போது அந்த பைப் வந்து கொஞ்சம் பெண்டாகி வந்துச்சு. அதனால வந்து வாட்டர் பாட்டிலோட சைடில் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கேன். இது எப்படி சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம்.